Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, கீரைகள் சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த கீரை வந்து நம்ம டெய்லி உணவில் சேர்த்துக்கிறனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதோ அதுலேருந்து நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக இது வந்து என்னென்ன நோய்களை வந்து குணப்படுது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்படின்னா தான் அதில் இருக்க பெனிஃபிட்ஸும் நான் சொல்கிறது உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறம் நம்ம சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல்ற பெல் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் வந்து எப்பப்போ வீடியோ போடுறோமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும், வீடியோ உடனே கிடைக்கும், உங்களுக்குமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் கீரைகள் சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். கீரையை அடிக்கடி உட்கொண்டால் நீர்க்கடுப்பு, நீர்த்தாரை, எரிச்சல் போன்ற பிரச்சனைகளுக்கு நிவாரணம் கிடைக்கும். இந்த கீரையை வந்து நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறதுனால நமக்கு நீர்க்கடுப்பு, நீர்த்தாரை, எரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்குறதுக்கு ஒரு நிவாரணமாக இந்த கீரை வந்து நமக்கு இருக்குது. உடல் புண் உள்ளவர்களுக்கு, பெண்களுக்கு வலியும் கூடிய மாதவிடாய், அதிக உதிரப்போக்கு போன்றவற்றை போக்க உதவுகிறது. இந்த கீரையை வந்து நம்ம உணவுல சேர்த்துக்கிறனால நம்ம உடல் புண் உடல் புண் இருந்துச்சுன்னா அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு வந்து மாதவிடாயில் ஏற்படுற வலியை போக்குறதுக்கு ரொம்பவுமே இந்த கீரை பார்த்திங்கன்னா உதவியாக இருக்கும். கீரையை தயிர் அல்லது சீஸ் சுவையுடன் கலவையுடன் சேர்த்து சாப்பிடுவது சிறுநீரக கற்கள் அபாயத்தை குறைக்கிறது. இந்த கீரையை வந்து நம்ம தயிரும் சீஸோடையும் சேர்த்து சாப்பிட்றதுனால நமக்கு சிறுநீரக கற்கள் அபாயத்தை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கீரைகள் சாப்பிடுவது உடல் வளர்ச்சிக்கும் நல்ல ஆரோக்கியத்திற்கும் மிகவும் நல்லது. நம்ம கீரைகள் சாப்பிட்றதுனால நம்மளோட உடல் வளர்ச்சிக்கும் நல்ல ஆரோக்கியத்திற்கும் ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இந்தியாவில் பல வகை கீரைகள் உணவாக உட்கொள்ளப்படுகிறது. இந்த இந்தி நம்மளோட இந்தியாவில் பார்த்திங்கன்னா பல வகை கீரைகளை வந்து உணவாக இன்னும் மக்கள் வந்து நிறைய பேர் வந்து உட்கொண்டுக்கிட்டு இருக்காங்க, அதாவது சாப்பிட்டுக்கு இருக்காங்க. கீரைகள் குறிப்பாக இரும்பு மற்றும் பிற தாது பொருட்களை அதிக அளவில் கொண்டுள்ளது. கீரைகள் தினமும் உணவில் சேர்த்து கொள்வதின் மூலம் இரத்த சோகை வருவதை தடுத்து நல்ல உடல் நலனை பெறலாம். இந்த கீரையை வந்து நம்ம டெய்லி உணவில் சேர்த்துக்கிறதுனால நம்மளோட ந இரத்த சோகை வருவதை வந்து தடுத்து நம்ம உடலை வந்து நல்ல நலனாக, அதாவது ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த கீரை பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. குழந்தைகளுக்கு உணவில் கீரையை சேர்த்து கொள்வதால் நன்மை தருகிறது. நம்ம குழந்தைகளுக்கு வந்து அவங்களோட சாப்பிட்ற உணவில் வந்து கீரையை சேர்த்துக்கிறதுனால நிறைய நன்மை வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து கிடைக்குது. கீரையில் இரும்பு, கால்சியம் மற்றும் வைட்டமின் ஏ மற்றும் சி உள்ளது. இந்த கீரையில் பார்த்திங்கன்னா இரும்பு சத்து, கால்சியம் சத்து, வைட்டமின் ஏ அப்புறம் வைட்டமின் சி சத்து நிறைஞ்சிருக்கு. கீரையை உணவில் சேர்த்து கொள்வதால் எந்த நோயும் நம் உடலை தாக்காமல் இருக்க உதவுகிறது. இந்த கீரையை வந்து நம்ம தொடர்ந்து உணவில் சேர்த்துக்கிறதுனால நம்ம வந்து எந்த உடல் எந்த நோயையும் வந்து நம்ம உடலை தாக்காமல் இருக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கீரை சாப்பிடுவதால் மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்க உதவுகிறது. நம்ம கீரை சாப்பிட்றதுனால நம்மளோட மூளையோட செயல்பாட்டை வந்து அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. நினைவாற்றல் அதிகரிக்க உதவுகிறது. நம்மளோட நினைவாற்றலை வந்து அதிகரிக்கிறதுக்கும் இந்த கீரை பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கீரையில் பீட்டா கரோட்டின் மற்றும் வைட்டமின் சி உள்ளது. இந்த கீரையில் பார்த்திங்கன்னா பீட்டா கரோட்டின் சத்தும் வைட்டமின் சி சத்தும் நிறைஞ்சிருக்கு. புற்றுநோய் மற்றும் நீரிழிவு நோய்களை போக்க உதவுகிறது. புற்றுநோயையும் நீரிழிவு நோய்களையும் போக்குறதுக்கு இந்த கீரை பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கீரை ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த இலை பச்சை காய்கறியாகும். இந்த கீரை பார்த்திங்கன்னா ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த பச்சை இலை காய்கறியாகும். இது வந்து ரொம்பவுமே ஊட்டச்சத்து நிறைஞ்சதாக வந்து நமக்கு இருக்குது. நமது மூளை நன்றாக வேலை செய்ய உதவுகிறது. நம்மளோட மூளையை வந்து நன்றாக, அதாவது ஆக்டிவாக வேலை செய்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கீரையில் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது. இந்த கீரையில் பார்த்திங்கன்னா அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் வந்து, அதாவது நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து நம்ம உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் அனைத்துமே இதில் வந்து நிறைஞ்சிருக்கு. குடற்புழுவை கொல்வதற்கு உதவுகிறது. நம்ம வயிற்றுல இருக்க குடற்புழுவை வந்து கொல்வதற்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பித்தத்தை தணிக்க உதவுகிறது. பித்தத்தை வந்து தணிக்கிறதுக்கு இந்த கீரை பார்த்திங்கன்னா ரொம்பவுமே உதவியாக இருக்குது. தலை சுற்று, மயக்கம் ஆகியவை போக்க உதவுகிறது. தலை சுற்றல், மயக்கம் இந்த மாதிரி பிரச்சனையை கூட போக்குறதுக்கு இந்த கீரைகள் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடலில் எந்த வகையில் விஷம் சேர்ந்திருந்தாலும் அதை முறிக்கும் தன்மை இதற்குண்டு. நம்ம உடலில் வந்து எந்த வகையால் விஷம் சேர்ந்த, அதாவது எந்த பூச்சி கடிச்சிருந்தாலும் நமக்கு அதை வந்து விஷத்தை விஷத்தை வந்து முறிக்கிற தன்மை பார்த்திங்கன்னா இந்த கீரைக்கு வந்து இயற்கையிலே அடங்கியிருக்கு. ரத்தத்தை சுத்தமாக்க உதவுகிறது. நம்மளோட ரத்தத்தை வந்து சுத்தமாக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. சிறுநீரகத்தை நன்கு செயல்பட உதவுகிறது. நம்மளோட சிறுநீரகத்தை வந்து நன்கு செயல்படுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கீரையில் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் நிறைந்துள்ளது. இந்த கீரையில் பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் வந்து ரொம்பவுமே அதிகமாகவே நிறைஞ்சிருக்கு. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கீரைகள் சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. முக்கியமாக இந்த கீரை வந்து நம்ம எந்தெந்த நோய்களை வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் நான் வந்து நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இன்னிலேருந்து இந்த கீரைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உணவில் சேர்த்துக்கிட்டு உங்கள் உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கோங்க. ஓகே, thank you friends. நான் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு வந்து நான் உங்களை பார்க்குறேன். Thank you.